Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் ஊறும் சுவையில் ஒரு சூப்பரான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வாரம் ஆனாலும் கெடாது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த தக்காளி எடுத்துருக்கிறேங்க. கொஞ்சம் நல்ல புளிப்பான தக்காளியை எடுத்துகிட்டு நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கிற தக்காளியாக எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதோட காம்பு பகுதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் எடுத்திருக்க தக்காளியில் பாருங்கள், இந்த மாதிரி காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு கிலோ தக்காளியுமே காம்பு பகுதி கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்து தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வெந்து வரணும். ஒரு நாலு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு நாலு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் தக்காளி நல்லா அப்படியே பூ போல் வெந்து வந்திருக்கு. தோலெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளியோட தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த தக்காளி வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம ரசம் வைக்க வச்சுக்கலாங்க. தோலெல்லாம் நீக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம தோல் நீக்கி வச்சுருந்த தக்காளியை அப்படியே சேர்த்துக்கலாங்க. தக்காளி அப்படியே முழுசாக சேர்த்துக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே முழு தக்காளியாக சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லெண்ணெயிலேயே இந்த தக்காளியை நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அப்படியே லைட்டாக அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு வதக்கும் போது நமக்கு அந்த தக்காளி நல்லா அப்படியே அங்கங்கே கொலைய கொலைய குழஞ்சி நமக்கு அந்த அங்கங்கே அந்த தோல் தட்டுப்படுற மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கேப்பில் அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காது. இடையிடையில கலர்னா போதும். கை விட்டு கைவிடாமல் கலரணும்னு அவசியம் இல்லை. நம்ம இடையில இடையில கிளறி விட்டால் போதும். கிளறும் போது பார்த்தீங்கன்னா இங்கங்கே அங்கே முழு தக்காளி இருக்கிற பக்கத்துலலாம் அப்படியே உடச்சி விட்டு உடச்சி விட்டு கிளறி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு திரும்பி இந்த தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்ல நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் லைட்டாக வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு கூட கொஞ்சம் வேக வச்சு திரும்பி மசிச்சு எடுத்துக்கலாம். நான் அப்படியே நல்லெண்ணெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி எடுத்துகிட்டே வந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி அப்படியே நல்லா கொலைய வதங்கி உங்களுக்கு அங்கங்கே தோல் தட்டுப்படுற மாதிரி முழு தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சம் தூக்கத்தலாக சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நான் ஆரம்பத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறமா கடுகெல்லாம் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் கடுகு சேர்த்துக்கோங்க. நான் கடுகெல்லாம் எதுவும் சேர்க்காம பிளெயின் தொக்கா செய்கிறனால நான் எதுவுமே சேர்க்கலை. அப்படியே தக்காளியை நல்லெண்ணெயில் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி முன்னாடி இருந்ததை விட நல்லா சூப்பராக வதங்கி தக்காளியை தட்டுப்படாத அளவுக்கு நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு காரத்துக்கு நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்ல கலர் செக்க செவேன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது காரம் கொஞ்சம் நல்லா தூக்குதலாக இருந்தால் ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவலெல்லாம் போகும்போது சப்பாத்தி கூட இட்லி கூடலாம் எடுத்துகிட்டு போனோம்னா சீக்கிரம் கெட்டும் போகாதும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலரி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம சேர்த்தன எண்ணெய் மேலே அப்படியே தள தளன்னு பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நான் சேர்த்துன எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே தள தளன்னு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது நமக்கு கரெக்டான பக்குவம். இது ஒரு டைம் கலரி விட்டு எடுத்திங்கன்னா அப்படியே நல்லா சுருள சுருள சூப்பராக வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட விருப்பப்பட்டால் சின்ன துண்டு வெல்லம் அப்படியே பொடிச்சு சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்கும். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த தக்காளி தொக்கை நீங்கள் ஈரமில்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஷெல்ஃப் லைஃப்க்கு ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாள் முடிக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கிட்ட கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். இது சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசை சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.